ஹலோ ஒரு நாள் கைஸ், கோட் படத்தில் என்னதான் நல்ல அப்டேட் வந்தாலும் அந்த படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. அண்ட் செகண்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரப்போகுது. அண்ட் அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் நடிக்கிறார், அதுக்கப்புறம் சிவகார்த்தி நடிக்கிறார், நிறைய கேமியோ ரோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயம் இருந்தாலுமே அந்த படத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சோகமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்க இப்போவே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சோங்க. அப்புறம் தான் அடுத்து போட போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே மொபைலுக்கு உடனே வச்சோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தோட சேட்டலைட் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா 125 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் போச்சு. ஸோ அதனால இப்போ கோட் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த படம் தானே. ஸோ அதனால இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடிக்கு இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி தான் விற்போம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் நிறுவனத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்களா. அமேசான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்தை நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அண்ட் இந்த கோட் படத்தை குழு வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடிக்கு இந்த படத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்களாம். அண்ட் அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் நிறுவனம் பேரம் பேசி 140 கோடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த கோட் படத்தோட குழு வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி தான் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்காங்களா. அண்ட் அந்த அமேசான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலகிருச்சான். அதாவது அந்த படம் வேண்டாம்னு வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்களாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்காமல் இருந்தாங்களா. 150 கோடி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வாங்கலையா. ஸோ அதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 110 கோடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கப்புறம் கோட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரி வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டாங்களாம். ஸோ இப்போ அந்த படத்தை 140 கோடிக்கு அமேசான் நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருக்கலாம். எதுக்கு 110 கோடிக்கு விற்றாங்கன்னு தெரில. ஸோ இந்த படத்தை எதுக்கு இப்படி விற்கணும்னு நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ வெங்கட் பிரபு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ வெங்கட் பிரபு இந்த படத்தை டேரக்டர், படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓடும், படம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நீங்கள் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்துருங்க வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஏஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா 110 கோடி தான் விற்றுருக்காங்க. ஸோ இப்படி கோட் படத்துக்கு முன்னாடி ஒரு சோகமான கதை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யார் யார் தெரியும் தெரியல. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தா இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சாங்க. அப்புறம் தான் அடுத்து போட போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே கொண்டு. ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye, see you. நான் உங்களுக்கு கார்த்தி. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் உங்களுக்கு சந்திக்கிறேன். Bye bye, see you. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye bye, see you.